அவரை தான் முதல் திரை வந்தமிழ் ஞானி அருளை அடைந்தாக்கால். சுப்பிரமணியருக்கு முடிவே இல்லை. வயசு ப பாலமுருகன் எப்போதும் பதினாறு வயசு போல் இருப்பார். உடம்போ ஆயிரம் கோடி சூரிய பிரகாசமாக இருக்குது. அவர் சொல்கிறார், அந்தமிழ் ஞானி அருளை அடைந்தாக்கால், முடிவில்லாதவன் சாவில்லாதவன் அவனை அருளை அடைந்தாக்கால், அவருடைய அருள், அவனுடைய அருள் என்பது அவனுடைய கருணை. சீடன் மேல் உள்ள கருணை தான் அருள். அப்போ அருள் என்பதுக்கு என்ன பொருள்னா, ஆசான் நல்ல பிள்ளை, ஆசான் சீடன் மேல் கருணை வைத்திருக்கிறான், அருளை அடையணும், அவனுடைய கருணையை நம்ம பெறணும். அந்த மேல் ஞானி அருளை அடைந்தாக்கால் அவனை ஆசி அருளை பெற்றுவிட்டால், அருள் என்பது அவனுடைய முழு அன்பை பெறுதல். அன்பு, தயவு, கருணை அதை பெற்றுவிட்டால் அருளை பெற்றான் என்று பொருள். அதான் அருளுக்கு அதான்.